பள்ளிக்கல்வித்துறை சார்பில் எமிஸ் தளத்தில் உள்ளீடு செய்யப்பட்டுள்ள மாணவர்களின் விவரங்கள் உறுதி செய்யும் பணிகள் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பெற்றோர்களின் செல்போனிற்கு அனுப்பப்படும் ஓடிபிக்களை பகிர்வதற்கு பெற்றோர்கள் மறுப்பு தெரிவிப்பதாக ஆசிரியர்கள் புகார் அளித்து வருகின்றனர்.
ஹலோ.
அதிரன் அம்மாங்களா?
ஆ, அதிரன் அம்மா தான்.
ஆ நான் teacher பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க.
அந்த நம்பரெல்லாம் நாங்க எமிஸ்ல ஏத்திட்டு இருக்கிறோம். இது உங்க உங்க நம்பரா இல்ல அது அதிரன் அப்பா நம்பருங்களா?
ஆ, இது இது என்னோட நம்பருங்க.
சரி, அப்ப இந்த நம்பரே ஏத்திர்றோம். இது ஒரு இந்த நம்பருக்கு ஒரு O T P வரும்.
ஆ.
ஆறு டிஜிட்ல.
புரியல.
ஓ ஓ நம்பர் ஆறு டிஜிட்ல ஒரு மெசேஜ் வரும். அந்த நம்பர எங்களுக்கு சொன்னா தான் நாங்க ஏத்த முடியும். அத கொஞ்சம் சொல்லணும் நீங்க.
இல்லை இல்லை, சொல்ல ஆஹா, வேணாம், வைங்க.
<laughs> அதிரன் இருக்கானா? பக்கத்துல.
நீங்கள் யாருங்க?
நான் டீச்சர்ன்னேனே காதுல விழுவலையா?
நீங்கள் வைங்க, நீங்கள் டீச்சர்லாம் இல்லை, போய் சொல்கிறீங்க, வைங்க.
அய்யய்யோ!
இந்தாம்மா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.